அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் ஆட்சி பலமும் உச்சபலமும் பெற்று வலம் வரப்போகிறார். துவக்கத்தில் 9இல் உச்சபலம் பெறுகிறார். அதற்கு பிறகு 26ஆம் தேதியிலிருந்து வளர்பிறை சந்திரனாக மாறக்கூடிய சந்திரன் 10 மற்றும் 11இல் ஆட்சி பலம் பெற்று வலம் வரப்போகிறாருங்க. எனவே இந்த வாரம் என்பது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் விலகுவதோடு இந்த தருணத்தில் பல்வேறு வகையில எதிர்பார்ப்புகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக அமைய போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், தடை தாமதங்கள் அனைத்தும் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் 9இல் அதீத பலத்துடன் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து மிகவும் வலுவாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் வலுப்படுத்துகிறாருங்க. பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தை சூரியன் மற்றும் ராசியின் அதிபதியான புதன் இணைந்து வலுப்படுத்தும் போது சந்திரனும் அந்த இடத்தை வலு சேர்க்கிறார். எனவே மூன்று கிரகநிலைகள் பாக்கியஸ்தானத்தை வலு சேர்ப்பதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சந்திரன் குருவோடும் இணைந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எண்ணி மூன்றே நாளில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிக வலுவாக ராசியின் அதிபதியான புதன், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகநிலைகள் வலம் வருகின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போது மிகப்பெரிய அளவிலான தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த வேளையில் மூன்று கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கும் போது உறுதியாகவே பல வகையில பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நன்மை என்பது பல வகையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது முக்கூட்டு கிரகங்களில் மிக முக்கியமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இந்த வேளையில் ஏழில் ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளிலும் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத மிக சிறப்பான மாற்றம் உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நெருக்கடிகளை தவிர்க்க முடியும் என்பதை முக்கூட்டு கிரகமான சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் உறுதிப்படுத்துவதோடு சந்திரனும் மிக சிறப்பான வாய்ப்பை இந்த வேளையில் விரைவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். எனவே தவறவிடாமல் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்வது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் கையில்தான் உள்ளது. ஏனென்றால் இந்த வேளையில் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானம் ஆகிய 11ஆம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. செவ்வாய் 11இல் இருப்பது உறுதியாகவே தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே கனக்கச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொருளாதார ரீதியான நெருக்கடி, பல்வேறு வகையான தொழில் ரீதியான வருமான உயர்வுக்கான வேலை வாய்ப்பு ரீதியான பல சங்கடங்கள், சிக்கல்கள் என்று பல இருந்தாலும் அவை உறுதியாக தகர்த்தெறியப்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இந்த வேளையில் கர்மஸ்தானத்தில் மிகவும் வலுவான அமைப்பில் கன்னிராசிக்காரர்களுக்கு வலம் வருகிறாருங்க குரு பகவான். குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே வேலையில்லை, வருமானத்தில் பெரிய அளவில் தடை மற்றும் வருமானம் தொழில் சாதகமாக இருந்தாலும் கடன் சார்ந்த நெருக்கடி என பல சங்கடங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பை உறுதியாகவே குரு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குரு பகவான் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் போது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை வலு சேர்ப்பதால் தொழில் ரீதியாக அபரிவிதமான மாற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக குருவின் சுப பார்வை 2, 4 மற்றும் 6 ஆகிய இடங்களில் கிடைப்பதால் குடும்பஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் யோகஸ்தானம் வலுப்பெறுவதால் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும், சுப நிகழ்வுகள் கைகூடும், இல்லத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் உறுதியாகவே கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த வேளையில் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி ஆறில் ஆட்சி பலம் பெற்று வாக்கிய பஞ்சாகமத்தின்படி வலம் வருகிறார். அவருடன் இணைந்து மிக வலுவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் ஆறை வலு சேர்க்கிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவானுடன் ராகு இணைந்திருப்பது, யோகஸ்தானத்தை வலு சேர்ப்பது உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படும். உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ராகு மற்றும் சனியின் அமைப்பால் நிறைவாகவே தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் மனநிறைவும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பு நிறைவாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை சனி மற்றும் ராகு இணைந்து வலுப்படுத்துவதால் உறுதிப்படுத்துகின்றன. உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள் அனைத்துமே விலகி இந்த தருணத்தில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழலும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது ஜென்மத்தை விற்று விலகியிருப்பதால் விரயத்தில் அவர் நுழைந்தாலும் சுப விரயமாக மாறக்கூடிய சந்தர்ப்பமாக அமைகிறது. சில நேரங்களில் அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் கூட கன்னிராசிக்காரர்களுக்கு அதன் மூலம் நிறைந்த ஆதாயத்தை சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.